இது பார்த்தீங்கன்னா Thoothuvalai இலை. இது பார்த்தீங்கன்னா சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லா கேட்கும். பழம் பாருங்கள், பழுத்து காய்ச்சி நிற்குது.
அப்பா சாப்பிட்டா
இந்த மாதிரி பாருங்கள், பழம் தெரியுதுங்களா?
அப்பா அப்பா சாப்பிட்டா அப்பா
ம் ஆ பழம் பாருங்கள், சிவப்பாக இருக்குது பாருங்கள். பழம் பழுத்துனுக்குது, இது சாப்பிட்லாம்.
அப்பா சாப்பிட்டா அப்பா அப்பா அப்பா.
கசப்படிக்குது. ம் இந்தப்பா கசப்படிக்குது. இது சளிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இது பார்த்துக்கோங்க. தெரியுதா? Thoothuvalai
பூவலி இலை பூ ஆடு பண்ணி
இலை. ம் பழம் பாருங்க, எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்க. ம் ஆனால் கசப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள். என்ன சாமி, நீ சாப்பிட்றீங்களா? நீ சாப்பிட்றியா? நீ சாப்பிட்றியா? ம் ஓகே, பாய் பாய் சொல்லு. Bye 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 bye.
Bye bye. Bye.
Okay bye.
Bye.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Bye.